கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் வட்டம் கம்மாபுரம் ஒன்றியம் கம்மாபுரம் ஊராட்சியில் தமிழ்நாடு இயன்முறை மருத்துவர்கள் நல சங்கம் TNPDWA மற்றும் பாக்கெட் தமிழ் நியூஸ் இணைந்து நடத்திய இலவச இயன்முறை மருத்துவ முகாம் மற்றும் தவம் பிசியோதெரபி கிளினிக் திறப்பு விழா.
சுவாமி, தமிழ்நாடு பிசியோதெரபி வெல்ஃபேர் அசோசியேஷன் வெளியுறவுத்துறை அதிகாரி மற்றும் ஹரிப்பிரியா, தமிழ்நாடு பிசியோதெரபி அசோசியேஷன் கடலூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் முன்னிலையிலும், doctor Sasikumar, Tamil Nadu physiotherapy association secretary செயலாளர் அவர்களுடைய முன்னிலையிலும் இனிதாக நடைபெற்றது. மற்றும் இங்கு குழுமியுள்ள கிராம மக்கள் அனைவரது முன்னிலையிலும் அவர்களோட ஆதரவோடும் சிறப்பாக நடைபெற்றது. கிராமத்தில் உள்ள அனைத்து பெரியோர்களும் நல்ல உள்ளங்களும் அவர்கள் வேண்டிக் கொண்டதின் பேரில் RD Amarnath அவர்கள் இங்கிருந்து நாங்கள் நிறைய பேர் வந்து விருதாச்சலம் போய் ஃபிசியோதெரப்பி பண்ணிக்கிறோம், இல்லைன்னா கொஞ்சம் தூரம் போய் சேத்தியாத்தோப்பு இல்லை சிதம்பரம் போய் நாங்கள் பண்ணிட்டு வரோம், இங்கே யாராவது திறந்தால் நல்லா இருக்கும்னு சொன்னதன் வேண்டியதன் பேரில் அமர்நாத் அவர்கள் இங்கு அவர்களுடைய அறிவுரையை கேட்டு நல்ல முறையில் நான் நடத்துகிறேன் என்று முன் வந்து அவர் இந்த கிளினிக்கை திறந்துள்ளார். அவரை நாங்கள் தமிழ்நாடு பிசியோதெரபி அசோசியேஷன் அலுவலர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் அனைவரும் சேர்ந்து, மெம்பர்ஸ் அனைவரும் சேர்ந்து அவர்களை நாங்கள் மனமாற வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். அவரை நன்றியோடு நினைவு கூறுகிறோம். அவருடைய வளர்ச்சி மேலும் மேலும் அவருடைய ஒவ்வொரு செயலும் அவர் இயக்கக்கூடிய அவருடைய கிளினிக்கின் ஒவ்வொரு செயல்பாடும் அவரை மேலும் பல கிளினிக்கை விரிவுபடுத்துவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் அமையும். இந்த நேரத்தில் இந்த தமிழ்நாடு பிசியோதெரபி அசோசியேஷன் பொறுப்பாளர்கள், அதில் உள்ள மெம்பர்கள் யார் கிளினிக் திறந்தாலும் அனைவரும் சென்று நாங்கள் ஒருங்கிணைப்போடு சேர்ந்து அவர்களை வாழ்த்துவதோடு மட்டும் இல்லாமல் அவர்களை கைட் செய்யவும் நாங்கள் வந்து எல்லோரும் ஒன்றிணைந்து அவர்களை வழிநடத்துகிறோம். அதன் பேரில் இந்த மெம்பர்ஸ் அனைவரும் நாங்கள் எல்லோரும் என்ன செய்கிறோம் என்றால், ஒவ்வொரு மாதத்தும் சரி, ஒவ்வொரு வருடத்திலும் 3 முறை அல்லது 4 முறை அந்த கிளினிக்கை சார்ந்த நபர், அந்த கிளினிக்கை நடத்துபவர்கள் முகாமிட்டு அந்த இயன்முறை மருத்துவத்தை பற்றின ஒரு விழிப்புணர்வை நாங்கள் ஏற்படுத்துகிறோம். அதனால் பல பல பேருக்கு வந்து இயன்முறை மருத்துவத்தின் அறியாமையை நாங்கள் போக்குகிறோம், விளக்குகிறோம். அதனால் அவர்கள் இயன்முறை மருத்துவத்தால் இப்படிப்பட்ட சிகிச்சைகள் எல்லாம் அளிக்க முடியுமா அப்படி வியந்து பாராட்டுகிறார்கள். அதனால் பயன்பெற்றவர்கள் பலரிடம் அவர்களுடைய நலனை சொல்லி பல பேர் வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு முன் வருகிறார்கள். அது இந்த தமிழ்நாடு பிசியோதெரப்பி அசோசியேஷன், வெல்ஃபேர் அசோசியேஷன் பெரும் பங்கு இதில் வகிக்கிறது. என்னை தொடர்ந்து ஹரிப்பிரியா அவர்கள் அவர் சிறப்புரையாற்றுவார்.
எமது தவம் பிசியோதெரபி கிளினிக் திறப்பு விழாவிற்கு வருகை தந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு இயன்முறை மருத்துவர் நலச்சங்கம் மற்றும் பாக்கெட் நியூஸ் தமிழ் தலைமை ஆசிரியர் டி. அருண்குமார் அவர்களுக்கும் இந்நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Doctor Amarnath.
Doctor R.D. Amarnath, physiotherapist, Kammapuram ஒன்றியம்.
அவ்வளோதான்.
நன்றி.
இயன்முறை மருத்துவ நலச்சங்கம் மற்றும் பாக்கெட் தமிழ் நியூஸ் இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் கம்மாபுரத்தில் இனிதே நடைபெற்றது. இதில் கடலூர் மாவட்டம் மட்டுமின்றி தமிழ்நாடு பகுதிகளில் உள்ள எல்லா குக்கிராமங்களுக்கும் நமது இயன்முறை மருத்துவத்தை கொண்டு செல்ல மக்களின் வேண்டுதலுக்கு இணங்க எல்லா கிராமங்களிலும் இதற்கு மேல் இயன்முறை மருத்துவ முகாம், இலவச முகாம் நடைபெறும் என்பதை எமது TNPDWA association சார்பாக அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதில் தலைமை ஆசிரியர் T. Arunkumar, pocket news Tamil news பிரமுகர் அவர்களுக்கு மிக்க நன்றி.